ஆயத்தமாகிவிட்டார்கள். இப்பொழுது மாட்டுப் பொங்கலுக்கு வந்து பொங்கப்பேரி கிராமத்தார்கள், ஊர் அம்பலம் நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எக்காரணத்தை கொண்டு அந்த மூணு ரவுண்டு, மூணு சுற்று வந்த பிறகுதான் மாடுகள் அனைத்து அவுத்து விட வேண்டும். மாடுகளை தயார்படுத்தி வைக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது மாடு பிடிக்கக்கூடிய வீரர்கள் தாவி குதிக்கும் மாடுகளை அடக்கி பிடிக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி மாடுபிடி வீரர்களையும் இளைஞர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எக்காரணத்தை கொண்டும் தெற்கு, வடக்கு, மேற்கு திசையை நோக்கி மாடுகள் அவுத்து விட வேண்டும். இப்பொழுது நமது கிராமத்தார்கள், ஊர் அம்பலம் நிர்வாகிகள் அனைவரும் பொங்கக்கூரை வந்து கொண்டிருக்கிறார். ஆகவே மாடுகளை அடக்கி பிடிங்க, ரொம்ப கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. மூணு ரவுண்டு வந்த பிறகு மாடுகளை விடுங்க. அப்ப வந்து தெற்கு, வடக்கு, மேற்கு திசையை நோக்கி மாடுகளை விடுங்க. இன்னும் நிறைய பேர் பரிசு தந்திருக்காங்க. ஆகவே அந்த மாடு பிடிக்கக்கூடிய வீரர்கள் அந்த மாடை அடக்கி பிடித்து அந்த ரூபாயை எடுத்துக் கொள்ளலாம்.
போயிருச்சு,
கிராமத்தார்கள், மாட்டினுடையவர்கள், உரிமையாளர்கள் கவனத்திற்கு, எக்காரணத்தை கொண்டு மூணு ரவுண்டு வந்த பிறகு மாடு விடணும். இப்போது மாடு வந்து செழிப்பாக இருந்துகிட்டு இருக்கு. சிறப்பான முறையில் நமது கிராமத்தில் மாட்டுப் பொங்கல் நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அற்புதமான நிகழ்ச்சி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது பொங்கப்பேரி கிராமத்தார்கள், ஊர் அம்பலவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பொங்க பொங்க பொங்கலே பொங்க, மாட்டுப் பொங்கல் பொங்கலே பொங்க, பொங்க பொங்க பொங்கலே பொங்க, பொங்கலே பொங்க, பொங்க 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 பொங்கல் பொங்கலே பொங்க. ஊர் அம்பலம் நிர்வாகிகள், கிராமத்தார்கள் ஆகியோர் வந்து வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய மாடுகளை வந்து தெற்கு, வடக்கு, மேற்கு திசையை நோக்கி அழைத்து வருமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். பொங்க பொங்க பொங்கலே பொங்க. மாடு பிடிக்கக்கூடிய வீரர்கள் மாடுகளை அடக்கி பிடிக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். எல்லா மாடுகளுக்கும் கரும்பு, பழங்கிழங்கு, பழங்கள் கட்டியிருக்காங்க. ஆகவே மாடுகளை அடக்கி பிடிக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். தொண்டைமான் எட்டிச்சேரி வளாகத்தில் கிராமத்தில் வந்து பொங்கல் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அற்புதமான நிகழ்ச்சி மாட்டுப் பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே மாடுகளை தாவி பிடிக்கக்கூடிய இளைஞர்கள், வாலிபர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மாடுகளை அடக்கி பிடிக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம். மாடுகள் செழிப்போடு வெறிப்போடு வந்து கொண்டிருக்கின்றது, குதித்து வந்து கொண்டிருக்கு. ஆகவே பார்வையாளர்கள் கவனம், பார்வையாளர்கள் கவனத்திற்கு மாடுகள் மிகு கொந்தளிப்போடு வெறித்து வந்து கொண்டிருக்கு. ஆகவே பார்வையாளர்கள், தாய்க்குலங்கள், இளைஞர்கள் எல்லாம் ஓரங்கட்டி நின்று இந்த பொங்கல் விழாவை கண்டுகளிக்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். இப்பொழுது மாடு அவுத்து விட்டுட்டாங்க. மாடுகள் வந்து கொண்டிருக்கு. சரியான வெறிப்போடு மாடுகள் வந்து கொண்டிருக்கு. பார்வையாளர்கள் கவனம். மாட்டுப் பொங்கல் பொங்கலே பொங்கல், தாய் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது தொண்டைமான் எட்டிச்சேரி வளைவு கிராமத்தார்கள் மற்றும் ஊர் அம்பலம் இளைஞர்கள் கமிட்டியாளர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பொங்கல் விழாவை காண வந்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது ஊர் அம்பலம் மற்றும் தொண்டைமானந்தல் எட்டிச்சேரி வளையர் கிராமத்தார்கள், நிர்வாகிகள், கமிட்டியாளர்கள், இளைஞர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறது. மாடுகள் வந்து கொண்டிருக்க பார்வையாளர்கள் கவனம். மாடு அவுத்து விட்டாச்சு, மாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. கவனம், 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 கவனம். பொங்கல் பொங்கலே பொங்க, பொங்கல் பொங்கல் பொங்கலே பொங்க. அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது தொண்டைமானந்தல் எட்டிச்சேரி வளையர் கிராமத்தார்கள் மற்றும் ஊர் அம்பலம், நிர்வாகிகள், கமிட்டியாளர்கள், இளைஞர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நல்லா இருக்குதா?
ஒரு பைக் சாவி ஒன்று மிஸ் ஆகி கிடக்கு பிள்ளைகள். அந்த பைக்கை யாருக்கு சொல்லி வந்து வாங்கிக்கோங்க. நிர்வாகத்தில் இருக்கு, நிர்வாகம் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த பைக் சாவி அம்பலம் தொண்டைமானந்தல் எட்டிச்சேரி வளையர் கிராமத்தார்கள் மற்றும் ஊர் அம்பலம், கமிட்டியாளர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் இதயம் நிறைந்த பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவிப்பது ஊர் அம்பலம், தொண்டைமானந்தல் எட்டிச்சேரி வளையர் கிராமத்தார்கள் மற்றும் கமிட்டியாளர்கள், நிர்வாகிகள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாதிரி தான் துண்டு கட்டின மாட்டேன்.
Amulu கேக்குது.
போட்டியை தள்ளி.